Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம நல்ல மணக்க மணக்க சுவையான ஒரு semiya payasam தான் செய்ய போகிறோங்க. இந்த சேமியா பாயசத்தை அக்கேஷ்னல்ஸ்க்கு மட்டும்தான் செய்யணுன்றது கிடையாது. ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்ட கண்ட ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி தராமல் இது போல் ஒரு ரெசிபியை பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்க எனர்ஜியாகவும் ஃபீல் பண்ணுவாங்க. வழக்கமாக செய்கிற பாயசத்தை விட கொஞ்சம் என்னென்ன டிப்ஸ் எல்லாம் சேர்த்து நம்ம செஞ்சால் பாயசம் கட்டி தட்டாமல் நல்லா இலகலாக சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இப்போ பாயசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாயசம் செய்யறதுக்கு முதல்ல அடி கனமாக அகலமாக இருக்க ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாய்க்கு பதிலாக நீங்கள் பேன் கூட எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா உருகின பிறகு நமக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பு விருப்பப்பட்டால் அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பு சேர்த்து இந்தளவு பொன்னிறமாக வந்த பிறகு அதில் அரை கைப்பிடி அளவு திராட்சை சேர்த்து வறுக்கிறேன். திராட்சை சேர்த்த உடனேயே நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா கடாயில் இருக்க சூடே இதுக்கு போதும். திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்த பிறகு இதை எடுத்து தனியாக நம்ம வச்சிடலாம். இப்போ திரும்ப ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அப்படிங்கிற மெஷர்மெண்ட் இருக்கும். அதில் இரநூத்தி ஐம்பது எம்எல் அப்படின்னு எழுதியிருக்கோம். அதில் ஒரு கப் அளவுள்ள சேமியா சேர்க்கிறேன். இந்த சேமியா கோதுமை சேமியா. நீங்கள் வழக்கமாக எந்த சேமியா யூஸ் பண்ணுவீங்களோ அந்த சேமியாவில் கூட செஞ்சுக்கலாம். ஆனால் எந்த சேமியாவாக இருந்தாலுமே கூட இது போல் நெய்யில் வறுத்து செய்யும் பொழுது தான் பாயசம் நல்லாயிருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவு கலர் மாதிரி சேமியா வறுபட்டு வந்திருக்கு. கைவிடாமல் வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கும் பொழுது தான் இது போல் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வறுபட்டு வரும். இந்த சமயத்தில் நம்ம பால் சேர்க்கணும். நான் ஏற்கனவே திக்காக காய்ச்சின பால் சேர்க்கிறேன். ஒன்றரை லிட்டர் அளவுள்ள பால் ஒன்றேகால் லிட்டர் அளவு வர வரைக்கும் நல்லா சுருங்க காய்ச்சிட்டு அந்த பாலை இதில் எடுத்து நான் சேர்த்துருக்கேன். நம்ம இன்றைக்கி மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவுள்ள சேமியா எடுத்தோம் இல்லைங்களா? இந்த சேமியாவுக்கு கிட்டத்தட்ட நீங்கள் ரெண்டு லிட்டர் வரைக்கும் கூட பால் சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்து செய்யும் பொழுது நம்ம பாயசம் நல்லா லிக்விடாக டம்ளரில் எடுத்து குடிக்கிற மாதிரி இருக்கும். நான் திக்காக ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படிங்கிறதுனால பாலோட அளவு கொஞ்சம் குறைச்சி சேர்த்துருக்கேன். சேமியா சேர்த்துட்டு கலந்து கலந்து விட்டால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கெல்லாம் இது போல் சேமியா நல்லா வெந்து வந்துடும். அந்த சமயத்தில் இனிப்புக்கு வெள்ளை சர்க்கரை சேர்க்கிறேன். மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவு சேமியா எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு முக்கால் கப் அளவுள்ள சர்க்கரை சேர்க்கிறேன். நீங்கள் உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரையோட அளவை கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. அதே போல் பால் நம்ம எந்த அளவு சேர்க்கிறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரையோட அளவு மாறுபடும்.
சர்க்கரை சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுடுங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். சர்க்கரை சேர்த்த பிறகு இது கொஞ்சம் இலகலாக மாறும். சர்க்கரை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது கொதிக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு இதில் ஐம்பது எம்எல் அளவுள்ள கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அமுலோட மிட்டாய் மேட்டு சேர்க்கிறேன். நெஸ்லே இது மில்க் மேட் கூட நல்லா இருக்கும். உங்களுக்கு எது பிடிக்குமோ அது சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள ஏலக்காய் தூள் இதில் சேர்த்து கலந்து விட்டுடலாம். முழு ஏலக்காயாக சேர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா அஞ்சு ஏலக்காவை இடித்து எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அந்த கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. எனக்கு இது போல் திக்காக இருந்தால் போதும் அப்படின்னு தோணுச்சு, அதனால் இதை அப்படியே வச்சுருக்கேன். சப்போஸ் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு இதை விட லிக்விடாக வேணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். இப்போ நம்ம நட்ஸ் எல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்து இதில் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா ஆறின பிறகு கூட நீங்கள் இதில் நட்ஸை சேர்த்து சர்வ் பண்ணலாங்க. கண்டென்ஸ்டு மில்க் எவ்வளவு சேர்க்குறீங்க அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரையோட அளவு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா கண்டென்ஸ்டு மில்க்லேயே இனிப்பு சுவை இருக்கும் இல்லைங்களா, அதனால தான் இதில் கண்டென்ஸ்டு மில்க் அவசியம் சேர்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்த்து செய்யும் பொழுது சுவை கூடுதலாக இருக்கும். அதனால தான் சப்போஸ் நம்மளால் உடனே போய் வாங்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா பாலை நல்லா சுருங்க காய்ச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி பாலை அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு இது போல் திக்காக இருக்கணும் அப்படின்றதுனால நான் இந்த அளவு பால் சேர்த்தேன். நீங்கள் லிக்விடாக செய்யணும் அப்படின்னா ஒரு லிட்டர் அளவுள்ள பால் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் ஐம்பது கிராம்லேருந்து எழுபத்தஞ்சு கிராம் அளவுள்ள சேமியா சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். இது ஸ்பூனில் தான் எடுத்து சாப்பிட முடியும். நம்ம நல்ல சுவையாக நல்ல கம கமன்னு ஒரு semiya payasam ரெடி ஆயிடுச்சு. இந்த semiya payasam ஆறுனா கூட கெட்டியாகாது, அப்படியே கட்டி கட்டியாக தட்டி நிற்காது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா ரொம்ப சுவையான semiya payasam அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு ரெடி ஆகிடுங்க. சப்போஸ் உங்கள் payasam சில சமயம் ஆறின பிறகு கெட்டியாக மாறிடுச்சு அப்படின்னா நல்லா சூடான பாலை அதில் சேர்த்து அந்த கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கோங்க. payasam திரும்பவும் இலகலாக மாறிடும். இந்த சேமியா பாயசத்தை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.